வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விவசாய நிலம், 4 ஏக்கர் விவசாய நிலம். இந்த 4 ஏக்கருக்கு நடுப்புற சுமார் ஒரு 25,000 சதுரடி கொண்ட ஒரு திடல் ஒன்று இருக்குது. சின்னதாக ஒரு மீன் குட்டை இருக்குது. இதில் 28 தென்னை மரம் இருக்குது. 28 தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு 4 மாமரம் இருக்குது. புளிய மரம், வாழை மரம், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வாழை மரம், வேப்ப மரம், இது போல் பல வகையான மரங்கள் இருக்குது. சுமார் ஒரு 25,000 சதுரடி கொண்ட ஒரு திடல் இருக்குது. ரோடு ஃபேஸில் இருக்குது. இதுதான் தார் ரோடு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொன்னாக்கா திருவிளையாட்டம், செம்பனார் கோயில் டு நல்லடா போகிற வழியில் திருவிளையாட்டம்ங்கிற ஊருக்கும் பக்கத்தில் இந்த இடத்துல இருக்குது. ஃப்ரீ போர் இருக்குங்க. மின்சார வசதி, இலவச மின்சார வசதி கொண்ட ஒரு போர் இருக்குது. இதை நம்ம பார்த்துட்டு இருக்குது. தேக்க மரம் நிறையா வச்சுருக்காங்க இந்த திடலில். இந்த இடம் உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. இந்த இடம் உடனடியாக விற்பனைக்கு வருது. விலை ஒரு குழி 15,000 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சமாக நெகோஷியேட் பண்ணலாம். 4 ஏக்கர் கொண்டது. தார் ரோட் பேஸில் இருக்குது. பல வகையான மரங்கள் இருக்குது. ஒரு குழி 15,000 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சமாக நெகோஷியேட் பண்ணி பேசலாம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. Thank you.